ஆத்தாவும் சேல அந்த ஆகாயத்தா போல தொட்டி கட்டி தூங்க துணி கட்டி ஆடு ஆத்தில மீன் பிடிக்க அப்பனுக்கு தலை துவட்ட பார்த்தாலே சேத்தனைக்க தோணும் செத்தாலும் என்ன போத்த வேணும் செத்தாலும் என்ன போத்த வேணும். ஆத்தா சேல ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தொழில் கட்டி ஆடு ஆத்தில மீன் பிடிக்க அப்பனுக்கு தலை துவட்ட பார்த்தாலே சேத்தனைக்க தோணும் செத்தாலும் என்ன போத்த வேணும் செத்தாலும் என்ன போத்த வேணும். ஆத்தா
ஆத்தாவும் சேலே
நான் இடுப்பில கட்டி நீட்ட பழகி அதுவும் சேலத்தானே அந்த பூஞ்சோளத்தானே. நான் இடுப்பில கட்டி நீட்ட பழகி அதுவும் சேலத்தானே அந்த பூஞ்சோளத்தானே. பெரிய தர வீரி பலனா படுத்து கிடந்தாலும் சேலத்தானே அந்த பூஞ்சோளத்தானே. இலக்கலக்காயும் வாதி வானவில்லா தெரியும். ஆத்தா இளச்சலக்காயும் வாதி வானவில்லா தெரியும். இந்த போல சோக கதை புரியும். கட்டி கொண்டு போகையில சீமானாயி கோடி சேலை கட்டி அரைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கோடி. சேலை கட்டி அரைச்ச தண்ணி சக்கரையா இனி ஆத்தா
ஆத்தாவும் சேலே ஆகாயத்தை போலே தொட்டில் கட்டி தூங்க தோழி கட்டி ஆடு ஆற்றில மீன் பிடிக்க அப்பனுக்கு தலை துவட்டு பார்த்தாலே தோணும்.
ஒரு மணி நேரம்
செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்து வேணும். ஆத்தாவும் சேலே.
ஏ அக்கா கட்டி பழகியதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் உன் சேலத்தானே அந்த பூஞ்சோலத்தானே. அம்மா ஆண்டவா. ஏன் அக்கா கட்டி பழகியதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் உன் சேலத்தானே அந்த பூஞ்சோலத்தானே. வெயிலுக்குள் விசிறியா வெயிலுக்குடி குடையாவும் உன் சேலத்தானே அந்த பூஞ்சோலத்தானே. பொட்டைக்குள்ள மருந்தி வந்த அழகு முத்து மாலா ஆத்தா. பொட்டைக்குள்ள மருந்தி வந்த அழகு முத்து மாலா காயப்பட்ட வீரருக்கு கத்து போன சேல மயிலிறகவும் சேல மனசுக்குள்ள தெரியும். எழுத்த சேல தீரி விளக்கு போட்டா எரியும், வெளுத்த சேல தீரி விளக்கு போட்டா எரியும். ஆத்தாவும் சேல ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க துணி கட்டி ஆடு ஆத்தில மீன் குடிக்க அப்பனுக்கு தலை துவட்டேன் பார்த்தாலே சேர்த்தலைக்க தோணும்.
செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும். நான்.
இல்லையா?
என்னங்க
நம்ம இருவரும் நமது நாட்டை சுற்றி பார்க்கும் நேரத்தில் அங்க பார்த்தாயா, யாரோ ஒரு சின்ன திரு வதனில் அறிவிக்கொள் அறிவு யாரோ இருக்கும் அவர் உனக்கு தெரியுமா?
என்னங்க அவர் யார் தெரியுமா?
யாரு
சின்னஞ்சிறு வயதில் அழகாக இருக்க வேண்டியவர் அழகு குலைந்து இந்நிலையில் இருக்கிறாரே, அவர் யார் தெரியுமா?
யார் விஜயா?
அவர் தான் ஒரு நாட்டில் இளவரசருங்க.
என்ன நாட்டு இளவரசனா?
ஆமாங்க.
ஒரு நாட்டு இளவரசன் இந்த நிலைமை என்றார். அவர் வாயில இருந்த கண்ணீர் கதனை புரியும்படி எடுத்துக் கூறு விஜயா.
என்னங்க அவருடைய வாழ்க்கையில இருந்த கணக்கு உங்களுக்கு தெரிய வேண்டுமா? அப்படி என்றால் விடை விடை பார்த்தால் கேட்டால் மட்டும்தான் புரியும். என்னங்க, வேதபுரி வேதபுரி என்று ஒரு நாடு, அந்நாட்டை அந்நாட்டு மன்னர் சீரும் சிறப்போடு ஆட்சி செய்து வந்தார்.
சொல்லுங்க. நாடு நேரத்தில்.
ஆட்சி செய்து வந்த நேரத்தில் அந்த ஒரு நாள்.